ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற விழா ஒன்றில் இன்றைக்கு ஆசிரியர்களின் நிலை குறித்து பெண் ஆசிரியை ஒருவர் பேசிய பேச்சு அனைவரும் ரசிக்கும் வகையில் அமைந்திருந்தது. ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஹார்வெஸ்ட் விஷன் பவுண்டேஷன் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் 20 பள்ளி ஆசிரியர்களுக்கு ஜாக் விருதுகள் வழங்கும் விழா கோவை விமான நிலையம் அருகே உள்ள சிடிகே தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னைக்கு டீச்சர்ஸ் டேவை முன்னிட்டு ஹார்வெஸ்ட் விஷன் ஃபவுண்டேஷன் and CTK restaurant Coimbatore Kalapatti road இணைந்து டீச்சர்ஸ் டேக்கான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பத்திரிகை ஊடக நண்பர்களோட நாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கல்வின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த நாளில் டீச்சர்ஸை பெருமைப்படுத்துகிற விதமாக, அவங்கள வந்து வாழ்த்துற விதமாக இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கான இந்த ஸ்பான்சர்ஸ் பண்ணது சிடிகே அண்ட் ஊடக நண்பர்கள். எங்களுடைய இந்த ப்ரோக்ராமை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லா தரப்பு டீச்சர்ஸும் எல்லா இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20+ ஸ்கூல்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து வந்திருக்காங்க. முக்கியமாக நம்ம வந்து Senthil Valavan sir, airport authority director, and Ravichandran sir, deputy commissioner of police, traffic discipline. அது மட்டும் இல்லாமல் மக்கள் உங்களுக்கு தெரியும் டீச்சர்ஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குழந்தைய அடுத்த தலைமுறையில் ஒரு வழிகாட்டுறதுக்கு டீச்சர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அளிப்பாங்க. ஸோ இந்த டீச்சர்ஸ் டேல ஒரு செலிப்ரேஷனாக, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனாக தாண்டி அவங்கள கௌரவிக்கிறதுக்கான இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நன்றி. ஹார்வெஸ்ட் விஷன் ஃபவுண்டேஷன் 2004லேருந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது சீசன் இப்போ கோயம்புத்தூரில் பண்ணுறது. சென்னையில் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
இந்த நிகழ்வில் நாங்கள் சிடிகே ஸ்பான்சர் பண்ணி பங்கு பெறுறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இது வந்து சின்ன ஸ்டார்ட் அப் தான். நெக்ஸ்ட் வந்து பெரிய பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.